இப்போ என்னன்னா நம்ம நவிக்சன் சோலார்லேருந்து வந்திருக்கோம். புதுக்கோட்டை டிஸ் மாவட்டம் தட்டாம்பட்டின்ற கிராமத்தில். ஃபார்மர் பேர் வந்து உங்கள் ஃபார்மர் உங்கள் பேர் என்னன்னா செல்வ சுந்தரம்.
செல்வசுந்தரம்.
இவருக்கு வந்து என்னன்னா நம்ம பைஃபேஷியல் பேனல் போட்டிருக்கோம். அதே மாதிரி பிஎல்டிசி மோட்டரில் மூவாயிரம் வாட்ஸ் மோட்டர் போட்டிருக்கோம். ஃபார்மர் வந்து எனக்கு என்னன்னா six hundred and thirty feet கேட்டார். நம்ம வந்து பி பிஎல்டிசி மோட்டர் மோட்டரோட டெப்த் ரேஞ்சே பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறு வரையும் இருக்குது. நம்ம அறுநூற்றி முப்பது வரையும் நம்ம பிஎல்டிசி மோட்டர் இறக்கி கொடுத்துருக்கோம். அதோட அவுட்புட் வந்து இப்போ நல்லா வந்துட்டு இருக்கு. அது ஃபார்மர் என்ன அதை எப்படி சொல்கிறாருன்றதை வந்து நம்ம அவர்கிட்டே கேட்போம். எப்படி வாட்டர் அவுட்லெட் வந்துட்டு இருக்கு நம்மளுக்கு?
ம், நல்லா இருக்கு.
நல்லா வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த ரெண்டு இன்ச்சு தண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக வருது.
ம்.
விவசாயம் வந்து இப்போ எந்தெந்த லேண்ட் நான் பா விவசாயம் பார்க்குறீங்க நீங்கள்?
நம்மளுக்கு அங்கிட்டலாம் இருக்குது.
அந்த சைடு ஃபுல்லாக விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்.
என்ன விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க?
சோளம் போட்டிருக்கோம்.
சோளம் போட்டிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம அண்ணன் வந்து நம்ம தான் நம்மகிட்ட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சோலார் பேனல்ன்றதை வந்து இன்ஸ்டால் பண்ணார். இதை வேற பார்த்துட்டா பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்காரங்களும் பார்த்து கொஞ்சம் மோட்டிவ் ஆகி இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது உண்மையாண்ணா? நீங்கள் சொன்னார், காலையில என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம இங்கே தான் இன்ஸ்டால் பண்ணோம், அதுக்கடுத்து நம்மள்கிட்ட கேட்டு தான் வந்து அடுத்தடுத்து இங்கே சோலார் சைட்லாம் இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்ற விஷயத்த வந்து அண்ணன் சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து ரெண்டு இன்ச்சு தண்ணி ரெண்டு இன்ச்சு தண்ணி உங்களுக்கு வருதுண்ணா, இது வந்து உங்களுக்கு போதுமான சஃபிஷியன்ட்டாண்ணா? எல்லா இடத்துக்குமே வந்து விவசாயம் பார்க்க செய்ய உங்களுக்கு சரியாயிருமா?
இப்போதைக்கு இது கிடச்சிருக்கு, இதை வச்சு பண்ணுவோம்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா சரிங்கண்ணா.
ம், இன்னும் கொஞ்சம் பார்ப்போம்.
இதை நீங்கள் மேலும் பல ஃபார்மர்ஸ்ட்ட விவசாயிகள்கிட்ட சொல்லி சே கொண்டு போய் சேர்க்கணும்.
சரிங்க சரிங்க.
ஏன்னா இப்போ வந்து நம்ம எல்லா இப்போ நம்மளுக்கு தெரியும், நம்ம சைட்டில் வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லையும் மலை காடுகள்லையும் பார்த்தீங்கன்னா இபி வசதி வந்து நம்ம அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுக்கறது இல்லை. அப்படி இருக்க ஃபார்மர்ஸுக்கு வந்து ஒரு உறுதுணையாக ஒரு தூணாக வந்து நம்ம சோலார் சிஸ்டமை வந்து எல்லா சைட்லையும் இன்ஸ்டால் பண்ணி தந்துட்டு இருக்கோம். நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you.
வணக்கம்.